விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
நாளுக்கு நாள் ஜெட் வேகத்தில் உயர்ந்து வந்த தங்கத்தின் விலையும் அதற்கு போட்டியாக அதிகரித்து வந்த வெள்ளி விலையும் உலக நாடுகளையே உலுக்கிவிட்டது. குறிப்பாக இந்தியாவில் பண்டிகை, சுப நிகழ்ச்சி, திருமணம், சடங்கு, சம்பிரதாயம் என எதற்கெடுத்தாலும் தங்கம் வாங்கும் மக்களை விலை உயர்வு வாட்டி போட்டுவிட்டது. ரஷ்யா யூக்ரைன் போர், அமெரிக்க அதிபர் டிரம்பின் கணிக்க முடியாத செயல்பாடு, வரி விதிப்பு மிரட்டல், அமெரிக்க டாலரின் மீதான நம்பிக்கை இழப்பால் உலக நாடுகளில் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிப்பு போன்ற காரணங்களால் தங்கம் விலை உயர்ந்தது. சீனா உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்க பத்திரங்களை முன்னெப்போதும் இல்லாத அளவு விற்பனை செய்து தங்கத்தை வாங்கி குவித்தன. இதன் காரணமாக சர்வதேச சந்தையில் தங்கம் விலை உயர்ந்து கொண்டே இருந்தது. ஏற்றம் கண்டு வந்த தங்கம் விலை இனி குறையுமா என்ற ஏக்கம் ஏழை மற்றும் நடுத்தர மக்களை கேள்விக்குறியாக்க தங்கம் எட்டாக்கனியாகி விடுமோ என்று இல்லத்தரசிகளும் கண்களை கசக்கத் தொடங்கிவிட்டனர். இந்த சூழலில்தான் தங்கம் மற்றும் வெள்ளி விலை திடீரென சரிவை கண்டிருக்கிறது. ஒரே நாளில் இவ்வளவு வீழ்ச்சியை கண்டது இதுவே முதல் முறை என்கிறார்கள் நிபுணர்கள். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் அரசியல் முடிவுதான் இதற்கு பின்னால் இருக்கும் காரணம். மத்திய வங்கியான பெடரல் ரிசர்வ் அமைப்பின் அடுத்த தலைவராக கெவின் வார்ஷ் என்பவரை நியமிப்பதாக அறிவித்தார் ட்ரம்ப். இதன் காரணமாகவே தங்கம் வெள்ளியின் விலை சரிவு கண்டது. பொருளாதார கொள்கைகளில் பருந்து என்று அழைக்கப்படும் கெவின் வார்ஷ் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர். கெவின் வார்ஷ் பதவிக்கு வந்தால் வட்டி விகிதங்கள் அதிரடியாக உயரும் என்பதாலும் அமெரிக்க டாலரின் மதிப்பு உச்சம் பெறும் என்பதாலும் முதலீட்டாளர்கள் அமெரிக்க டாலரின் பக்கம் தங்கள் கவனத்தை திருப்பியிருக்கிறார்கள். தங்கத்தின் முதலீடு செய்தவர்கள் அமெரிக்க பங்குச் சந்தையிலும் டாலர் பத்திரங்களிலும் முதலீடுகளை குவிக்க தொடங்கினர். தங்கம் விலை மேலும் குறைய வாய்ப்புள்ளதாக கருதிய முதலீட்டாளர்கள் இந்த சூழலை பயன்படுத்தி தங்கத்தை விற்பனை செய்ய தொடங்கியிருப்பதால் தங்கம் விலை குறைந்திருக்கிறது. அதே நேரத்தில் கெவின் வார்ஷின் கடுமையான கொள்கைகளால் பொருளாதார வளர்ச்சி வேகம் குறையலாம் என்றும் பொருளாதார மந்த நிலை உருவானால் தொழிற்சாலைகளில் வெள்ளியின் தேவை குறையலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுவதால் வெள்ளி விலையும் சரிந்திருக்கிறது. அதே நேரம் அமெரிக்க அதிபரின் கணிக்க முடியாத அரசியல் செயல்பாடு மீண்டும் வெளிப்படுமானால் சர்வதேச அரசியல் சூழல் மாறி தங்கம் வெள்ளி விலை உயர வாய்ப்புள்ளதாகவே நிபுணர்கள் கருதுகின்றனர். அதுவரையில் தங்கம் வெள்ளி விலை மேலும் குறையலாம் என்பது நிபுணர்களின் கணிப்பு.